கனடா பக்கம் திரும்பி பார்த்தா அங்க எங்களுடைய நண்பர்கள் எல்லாம் வீடியோக்கள் எடுத்து எடுத்து அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்படி பனி இப்படி பனி பாருங்க, முழங்காலுக்கு மேல பனியா இருக்கு.
அதிகமான பனிப்பொழிவு, அப்படியே சவல் என்று சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு எடுக்கிறாங்க, வள்ளிச்சு எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
வாகனத்தை அப்படியே எடுத்து துடைச்சுற வீடியோ எல்லாம் பாத்துறாங்க.
கிட்டத்தட்ட போன தெரிஞ்ச நண்பர் ஒருவர் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு அவரை பாடியெல்லாம் அனுப்பியிருந்தார்.
ஆனா போன வருடம் இப்படி இல்லைனவா? போன வருடம் நான் இதே நேரத்துல அங்க இருந்தேன்.
இந்த முறை அதிகம்.
நான் இப்போ ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஆனா இப்படியான பனிப்பொழிவை நான் பார்க்கல.
இது எப்போதும் இல்லாத அளவுக்கு என்று சொல்லப்படுகிறது.
பாத்தீங்களா?
எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமான பனிப்பொழிவாம். நிறைய பேர் சிரமப்படுறாங்க. அதான் உண்மையில எங்கட மாதிரி நாட்டுல வாழ்றதுக்கு நாங்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்கணும்.
உடுத்து வச்சிருக்கணும்.
அங்க இருக்கிறவங்க எல்லாம் படுற பாடு அவர்களே அங்க சொல்றாங்க, ஐயோ இலங்கையை விட்டு நாங்க வந்தோமே, இலங்கை மாதிரி ஒரு தேசம் கிடைக்குமா?
போனவர்கள் எல்லாம் அழுகுறாங்க. ஓஹோ,
ஓ பாருங்க எப்படி அடிப்படையான விஷயம் தானே நாங்கள்.
கனடா கண்டு இல்ல, வேற நாடுகளுக்கு போனாங்கெல்லாம் இங்க இருந்துட்டு போனாங்கெல்லாம் அழுகுறாங்க இப்ப.
ஓ அதான் இரண்டா அடிப்படையான நாங்கள் நிம்மதியா வாழ்றதுக்கான சூழல், பணம் அதெல்லாம் தாண்டி.
ம் ம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த வெப்ப காலநிலை இருக்கு.
ஓ ம் ம்
வெப்பமான காலநிலை இந்த ஏப்ரலோட முடிஞ்சுது. அதுக்கு அப்புறம் ஜாலி ஜாங்கிரி ஜிங்கிரி பூங்கிரி தான்.
சரி, இப்ப இந்த கனடா பக்கம் நாங்கள் பனிப்பொழிவை பற்றி பேசிட்டு இருக்கும்போது அங்கே விமானம் ஒன்று தரையிறங்க முற்பட்ட வேளையில் கவிழ்ந்திருக்கிறது.
15 பேர் வரை காயமடைந்திருக்காங்க. 3 பேர் படுகாயமடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. டொரண்டோ, கனடா டொரண்டோவில் இல்லையா தரையிறங்க முற்பட்ட விமானம்.
பாருங்களேன் எப்படி என்று, அதுவும் எரிந்து கருகி போயிருக்கிறது. தீயணைப்பு படைகள்லாம் முற்பட்டு மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் தீயை அணைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகவும் சிக்கலுக்குரிய ஒன்றாக மாறியது.
பனிப்பொழிவு தான் என்ன, பனிப்பொழிவு காரணமா இருக்கலாம்.
80 பயணிகள் வெளியேற்றப்பட்டார்கள் பதற்றத்தோடு. விமானம் தரை இறங்க முற்பட்ட நேரத்தில் தான் இவ்வாறு கவிழ்ந்திருக்கிறது. இப்படி விமானங்கள் சம்பந்தமான செய்திகள் நிறைய பதிவாயிட்டு இருக்கு. அதிகமான பனிப்பொழிவு கூட காரணமா இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன ட்ரம்ப் சொல்றார், புட்டினை சந்திக்கிறதுக்கு நான் ரெடி, சந்திக்கலாம், வெகு விரைவில் அந்த சந்திப்பு நடக்கலாம், சாத்தியம் இருக்கிறது.
மற்றது ரஷ்யா உக்ரைன் போரையும் அவர் நிறுத்துறதுக்கு துடித்துக் கொண்டிருக்கிறாராம். அதனுடைய அத பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறாங்க சில முக்கியஸ்தர்கள்.
இவர் விரும்புறாராம், அதை நிறுத்தணும் என்று விரும்புறாராம், அதனால சந்திக்கிறதுக்கும் விரும்புறாராம் புட்டினை.
ம் ம்
ஆனா இன்னும் நேரம் எதுவும் நிர்ணயிக்கப்படலையாம்.
ம்
ஆகவே சந்திப்பன், கூடிய சீக்கிரம் சந்திப்பன், பேசுவன், போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
ஓ ம் இந்தியாவும் இந்த போரை நிறுத்துவதற்கு கைகோத்திருக்கிறார்களாம், விரும்புகிறாங்களாம், முயன்று வருகின்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
எவ்வளவு அழிவு என்ன, எவ்வளவு பிரச்சனை உண்மையிலே.
2 வருடம் கடந்து சென்று கொண்டிருக்கிறது என்ன, நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போர் மாதிரி இருக்கு பாருங்க. 2 ஆண்டுகள் கடந்து எத்தனை உயிர் சேதங்கள், எத்தனை பொருட்சேதங்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா?
ஆமாம்,
பாட்ஷா படம் பாத்தீங்களா?
பாஷா படம் பார்த்தாச்சு. என்ன பாத்தீங்களான்னு கேட்குறீங்க, நான் இத்தனை தடவை பாத்தீங்களான்னு கேட்கணும்.
எத்தனை தடவை, பல தடவை பார்த்திருப்போம்.
ஆமாம்,
1995ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு வெளியானது. கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு ஒரு வருடத்துக்கு ஓடி பெரிய ஒரு பிளாஸ்டர் ஹிட் படமாக மாறியது இல்லையா?
அதாவது ஒரு வில்லன் நடிகர் இப்படியே நடிக்கலாம், அந்த ஆன்னு சத்தம் போட தேவையில்லை, மெதுவா வந்து கிட்ட வந்து ஆந்தனி எனக்கு வயசாச்சுட்டு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பேசினாலே வில்லத்தனம் இருக்கு அப்படின்றத காட்டினார் எங்களுடைய ரகுவரன்.
அதுதான் அதானே.
என்ன?
இப்ப ரீ ரிலீஸ் ஆக போகுது, ஏப்ரலுக்கு வரப்போகுதா. 30 ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு தான் அதை திரும்ப ஒருக்கா திரையிடணும் அப்படின்னு சொல்லி இப்ப தயாராகி கொண்டிருக்கிறாங்க, தயாரித்து கொண்டிருக்கிறாங்களாம் நல்ல சவுண்ட் சிஸ்டங்கள் அதுகளோட.
ம் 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 ஆமா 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 ஆமா.
ஆக ஏப்ரலுக்கு எதிர்பார்க்கலாம் ரீ ரிலீஸ் ஆக போகுது.
எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்து மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆக போகிறது. திரையில் மீண்டும் பார்த்து ரசிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாய்ப்பு.